பிரியமான சகோதரனே, சகோதரியே, உனக்கு சமாதானம், ஒரு மகிமையின் சமாதானத்தை தேவன் இன்றைக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ரோமர் 16:20. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழ் நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களோட கூட இருப்பதாக. ஆமென். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு சமாதானத்தின் மகிமையின் அபிஷேகம் இன்றைக்கு உங்களை நிரப்பட்டும். பலவிதமான போராட்டம், பலவிதமான மனக்கசப்புகள், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான பிசாசின் தந்திரங்கள் உங்க குடும்பத்துல தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கலாம். சமாதான குறைச்சல்ல, ஒருவேளை சமாதானத்தை எப்படி கெடுக்கலான்னு பிசாசு என்னென்ன திட்டங்களை வைத்து கொண்டிருக்கிறானோ, கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள, தாய் தகப்பனாருக்குள்ள, வேலையில, போற இடங்கள்ல, சுத்தி இருக்கிற சொத்து பிரச்சனைகள் நிறைய உங்களை எது எதெல்லாம் சமாதான குறைச்சலை உண்டாக்குதோ அத்தனையும் அந்த பிசாசின் தந்திரங்களை சமாதானத்தின் தேவன் காலின் கீழே நசுக்கி போடுறேன்னு சொல்றார். பிசாசின் தந்திரங்கள், சமாதான குறைச்சலை உண்டு பண்ணுகிற பிசாசின் தந்திரங்களை காலின் கீழே மிதிச்சு போடுற ஒரு மகிமையின் அபிஷேகம் இன்னைக்கு உன் வீட்டுக்குள்ள வருகிறது. உண்மையான சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.